ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் நாளைய மாமனிதர். இயேசு ஒரு பிள்ளையை தம்மிடத்தில் அழைத்தார். மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஒன்றாவது வசனம். அநேக ஆண்டுகளுக்கு முன்பு பிரபல டாக்டர் ஒருவர் தன் இல்லத்தில் இரவில் நெருப்பு மாடம் முன்பு ஓய்வு எடுத்து கொண்டிருந்தார். மிகவும் குளிராக இருந்தது. அதுவுமன்றி வெளியே விடாது மழை பெய்து கொண்டே இருந்தது. அப்பொழுது திடீரென்று வீட்டின் முன் கதவு தட்டப்படும் ஓசை கேட்டது. தொடர்ந்து கதவு தட்டப்பட்டு கொண்டே இருந்தது. இவர் போய் அந்த கதவை திறந்தார். ஒரு ஏழை விதவை பெண் அழுது கொண்டு நிற்பதை இவர் கண்டார். அவள் தன் மகனுக்காக இவரை அழைக்க வந்திருந்தார். மகனே டேவி, டேவி, ஐயோ, நோயின் பிடியிலிருந்து என் மகனுக்கு விடுதலை வேண்டுமே. ஐயா, அவனை காப்பாற்றுங்கள். ஐயா, எப்படியாகலும் அவனை காப்பாற்றுங்கள் என்று மருத்துவரிடம் கெஞ்சினாள் அந்த பேதை பெண். அந்த பெண்மணியினால் மருத்துவ செலவு கூட கொடுக்க முடியாது என்பதை உணர்ந்தார் மருத்துவர். ஆனாலும் அவர் குழந்தைகளை நேசிக்கும் பண்பு உள்ளவர். மழையை பொருட்படுத்தாது அவளது இல்லம் நோக்கி நடந்தார். குழந்தையை காப்பாற்றினார். அவரால் காப்பாற்றப்பட்ட குழந்தை பிற்காலத்தில் இங்கிலாந்தின் பிரதமராக போகிறவர் என்பதை மருத்துவர் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. ஆம், அவரால் காப்பாற்றப்பட்ட குழந்தைதான் பிரதமர் டேவிட் லாய்டு என்பவர். பின்னாட்களில் மருத்துவர் அந்த இரவின் அனுபவத்தை நினைவு கூர்ந்து மகிழ்ந்தார். இன்றைய குழந்தைகள் நாளைய மாபெரும் மனிதர்களாக மாறும் வாய்ப்புகள் உண்டு. மருத்துவரின் அனுபவம் உங்கள் அனுபவமாக கூட இருக்க வாய்ப்பு உண்டு. இயேசுவின் நாமத்தில் நாம் குழந்தைகளுக்காக மிகுந்த கவனத்துடன் செலவிடும் நேரம் மிகுந்த பலனை கொடுக்கும். சிறுவர் ஊழியம் சிறந்த ஊழியமாகும். சிறு குழந்தைகளை கிறிஸ்துவிடம் நடத்தும் பணி உன்னதமான பணியாகும். நம் ஆண்டவர் இயேசு குழந்தைகளை தன் அருகில் அழைத்து ஆசீர்வதித்தார். குழந்தைகளுடன் தன் மகிழ்ச்சியை அன்புடன் பகிர்ந்து கொண்டார். சிறு குழந்தைகளுடன் தேவனுடைய அன்பை பகிர்ந்து கொள்ளும் சந்தர்ப்பங்களுக்காக தேவனிடம் ஜெபியுங்கள்.
உண்மையுள்ள தேவதாசர்கள் தங்கள் வார்த்தைகளினாலும் கிரியைகளினாலும் சிறு குழந்தைகள் மனம் நோகாதவாறு கவனத்துடன் நடந்து கொள்வார்கள். சிறுவர் ஊழியம் செய்வீர், தேவ ஆசீர்வாதம் பெறுவீர். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.